Friends, welcome to STM vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரம்ஜான் பர்ச்சேஸ் தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து மங்களன் மங்களுக்குள்ளே போனோம். நம்ம தேவையான பொருள், வீட்டு உபயோகப் பொருள் என்னென்ன வாங்கலான்னு போனோம். போய் பார்த்துட்டு சரி இதை நான் பார்க்கவே சூப்பராகவே இருந்தது. சரி இதை நம்ம ஒரு இதாக எடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுவோம் தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஹாசிப்பும் நானும் தான் போனோம். என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம மங்களன் மங்களுடையது நம்ம சொல்ல வேணாம், A to Z எல்லா பொருளுமே கிடைக்கும். நம்ம ஒரு பொண்ணுக்கு தேவையான கல்யாண சீர்வரிசை ஜாமான்லேருந்து நம்ம கோயில், இந்த கோயிலுக்கு வேணுங்கிறது எல்லா ஐட்டமுமே இருந்தது. பார்க்கவே சூப்பராகவே இருந்தது. நான் வந்து முதல் டைம் தான் வந்து மங்களன் மங்களுக்கு போனேன். சரி நம்ம வீட்டுக்கு வந்து தேவைப்படுற பொருள் வாங்கிட்டு வருவோன்ட்டு தான் போனோம். பாருங்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், போயிருந்தோம். அப்படியே ரமலான் பர்ச்சேஸையும் பண்ணலான்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸு. திருச்சியில் உள்ள நாங்கள் மங்களன் மங்களுக்கு தான் போனோம். செம்மையாக இருந்துச்சு. விளக்கு எல்லாமே செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி வைஸும் நல்லா இருந்துச்சு. அதே சரி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு தேவையான பொருளும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பலான்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தோம். இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், போய்கிட்டே இருக்கோம் பாருங்கள்.
எல்லாமே நம்ம என்ன தேவையோ எல்லாமே வாங்கிக்கலாம். ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருந்து சொல்லுவாங்க மங்களன் மங்களில் வந்து ரேட் ரொம்ப சீப்பாக இருக்குது, ரேட்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்குன்னு. நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் போனனால நல்லாவே நல்லா சூப்பராகவே இருந்தது. நம்ம என்ன ஸ்கூலுக்கு பசங்களுக்கு தேவையான ஐட்டம், ஸ்டேனரி புக்ஸு, பேக்கு, நம்ம ஹேண்ட்பேக்கு என்ன வேணுமோ நம்ம வாங்கலாம். ஹேண்ட்பேக்லாம் ரொம்பவே விலை வந்து ரொம்பவே கம்மியாகவே இருந்தது. சூப்பர் சூப்பராக இருந்தது. எல்லா ஐட்டமுமே நான் வாங்கி பார்த்தோம். நல்லா சூப்பராகவே இருந்தது. பாருங்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், போயிருந்தோம். ஹேண்ட்பேக்கு எல்லாமே நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. நீங்களும் மறக்காமல் ஒரு நாள் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மங்களன் மங்களுக்கு போனீங்கன்னா, திருச்சி போனீங்கன்னா ஒரு விசிட் வந்து நீங்கள் மங்களன் மங்களில் போய் பாருங்கள். நம்ம என்ன நாங்கள் போன ஷோரூமுக்கு அந்த இது மட்டும் இந்த ஃப்ளோரில் உள்ளது மட்டும்தான் எடுத்திருந்தா மொத்தம் 4 ஃப்ளோர் உள்ளக்கு. நாங்கள் ஒரு 2 ஃப்ளோருக்கு தான் போனோம். 2 ஃப்ளோர்லேயே இவ்வளோ இருந்துச்சு. நாங்கள் வால் கிளாக்கு தான் வாங்க போனோம். அதைத்தான் இப்போ பார்க்குறீங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஸ்பெண்டாகவும் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே ஜாலியாகவும் இருக்கும். அப்படியே வாழ்க்காக்கு வீட்டுக்கு இதை வாங்கிட்டு எனக்கு ஒரு வாட்ச் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வால் கிளாக் ஒன்று வாங்கிட்டு அப்படியே வாட்ச் வாங்கிட்டு அப்படியே பில் ப்ளே பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த வாட்ச் கரெக்டாக ஒரு 700 ரூவா 800 ரூபாவோ என்னமோ வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
800 சில்லற, 825 ரூபா தான். ஆனால் வந்து நம்ம இதே வந்து நம்ம புதுக்கோட்டையில் இது வாங்க முடியாது. புதுக்கோட்டையில் வாங்கினா குறைஞ்சது ஒரு 1200 1300 வரும். ரேட்டு ரொம்ப சீப்பாகவே இருந்தது. நானே எதிர்பார்க்கலை இந்த மாதிரி. நான் அதை வந்து வீடியோ எடுக்கலை. இதில் இதில் மாட்டியாச்சு, சுவத்தில் மாட்டியாச்சு. அதனால் நான் பிரிக்கும் போதும் நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஆனால் ஒர்த்தபிள் தான். நம்ம வந்து புதுக்கோட்டை ரேட்டுக்கும் நம்ம திருச்சி ரேட்டுக்கும் இந்த வால் கிளாக் நம்ம வந்து ரொம்பவே எனக்கு வந்து வித்தியாசமாகவும் இருந்துச்சு. நம்மளுக்கு ரொம்பவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்துச்சு. அஜந்தா குவாட்ஸு தான் நான் வாங்கியிருந்தேன். ஆமாம், இது நம்ம என்ன சொனாட்டா கம்பெனி, HMT company, என்ன நம்மளுக்கு பிராண்டு இருக்கோ எல்லா பிராண்டு இதுவும் இருந்துச்சு. நான் ஹாசிப்புக்கு ஒரு வாட்சும் வால் கிளாக்கும் வாங்கிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு பார்க்கவே ஹாசிப்புக்கு வர்றதுக்கே மனசு இல்லாம்மா, அதை வாங்கி கொடுங்கம்மா, இதை வாங்கி கொடுங்கம்மான்னு ஒரே இதுதான். நீங்கள் மறக்காமல் STM vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து ரம்ஜான் பர்ச்சேஸ் வீடியோவும் போடுவோம். பார்த்துட்டு மறக்காமல் வந்து நீங்கள் எங்களுக்கு கமெண்டில் தெரிவிங்க. அப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம்
ஆதரவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரமலான் பர்ச்சேஸும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன ஐட்டம் வேணுமோ நம்ம எல்லாமே நம்ம பார்க்கும்போது கண்ணை கவர்ன மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராகவே இருந்தது. அவ்வளோ ஒரு இதாக இருந்தது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது
பாருங்கள், வாட்சியெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு குவாலிட்டியான இதுவும் நல்ல ஒரு இதாகவே இருந்தது. இதெல்லாம் எல்லாமே பெட்ஷீட் ஐட்டம், பெட்டு விரிப்பு, துப்பட்டிகள். நம்ம பொண்ணுக்கு சீர் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கல்யாணத்துகளுக்கும் சரி, நம்ம வீட்டுக்கும் சரி, ஓன் யூஸ்க்கும் சரி நம்ம வாங்கிக்கலாம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. எனக்கு நல்லா ஃபஸ்ட்டு டைம் நான் போனனால கொஞ்சம் நல்லா என்ஜாய் நல்லா பண்ணணும். நல்லா நம்ம
பிடிச்சிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா
ரேட்டும் ரொம்ப சீப்பாகவே இருந்தது, நல்லாவே இருந்தது. வாட்சும் வாங்கிட்டு, வாட்சு தான் அவன் ரொம்ப எடுத்தான் அவனுக்கு தம்பி. எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணவும் முடியலை. நான் ஒரு 2 ஃப்ளோர் தான் லேட்டாகவும் ஆயிடுச்சா, அதனால ஒரு 2 ஃப்ளோர் மட்டும் நாங்கள் வந்து நம்மளுக்கு வேணுங்கிறத ஐட்டம் மட்டும் நாங்கள் வாங்குறதுக்கு அதை மட்டும் வீடியோ எடுத்திருந்தோம். இதெல்லாம் ஃபுல்லாக வந்து இந்த ஐட்டம் பெட்ஷீட்டு, துப்பட்டி, பிளாங்கெட்டு, நம்ம என்னென்ன இது தலையணைகள், மெத்தை, அது மாதிரி டீ குட் பெட்டு, இந்த பெட்டி, அந்த காலத்தில் சீர் வைப்பாங்கள்ல அந்த ட்ரெங்கு பெட்டி பாருங்கள், அது பாய், எல்லா ஐட்டமுமே ட்ரெங்கு பெட்டியெல்லாம் இப்போ இருக்காங்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஆமாம், எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. நம்ம வந்து வால் கிளாக்கு பில் பே பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. இந்த சைடு பார்த்தோம்னா வந்து பாருங்கள், அந்த பாய், இந்த சின்ன சின்ன குட்டி மெத்தைகள், நம்ம பசங்களுக்கு வேணுங்கிற குட்டி மெத்தைகள், இது ஆமாம், அந்த அதுவும் இருந்துச்சு.
பாயும் பெட்டும் சேர்ந்த மாதிரி ஒரு இருக்கும்ல அதுவும் இருந்துச்சு.
இது எல்லாமே வந்து பித்தளை ஐட்டங்கள் இது மாதிரி இந்த கோயிலுக்கு இந்த ஆளுயர விளக்கு, குத்து விளக்கெல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. அழகாக அந்த மயில் போட்டு விளக்கு, இந்த இதெல்லாம் நல்லா ஆள் உயர குத்து விளக்கு எல்லாமே இருந்துச்சு. நம்ம பார்க்கும்போதே நல்ல சூப்பராகவே இருந்துச்சு. எனக்கு நான் எல்லாமே ப்ரைஸ் எல்லாம் பார்த்தேன், ஒர்த்தபுளாக தான் இருந்தது.
ரேட்டும் கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு.
மாதிரி இந்த சங்கு, சோழி எல்லாமே வந்து இருந்தது. இது என்னன்னு பார்த்தேன். இது வந்து இந்த சோழி விளாடுவோம்ல, அந்த சோழி, அது எல்லாமே நல்லாவே இருந்தது. இந்த சைடு பார்த்தோம்னா கண்ணை கவர்ற மாதிரி நம்ம பித்தளை ஐட்டம் தான் பார்த்தோம். ஆனால் எனக்கே ஒரு ஆச்சரியம், அவ்வளோ ஒரு அருமையாக, அவ்வளோ ஒரு சூப்பராக, நல்லா அழகாக, எப்படி சொல்லணும்னு தெரியலை, நல்லா கலை நயமாக நம்ம வந்து ரசிக்கும்படியாகவே சூப்பராகவே இருந்தது. இந்த சைடு நம்ம சாமி சிலைகள், அது மாதிரி இந்த காசி செம்பு பாத்திரம், பித்தளை பாத்திரம் எல்லாமே. இந்த சாமி இதெல்லாம் என்ன சாமின்னு எனக்கு தெரியலை. ஆனால் சாமிகள்லாம் அழகாக, அவ்வளோ ஒரு அழகாக நம்ம பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு பித்தளைகள் தான் எல்லாமே பித்தளையில் தான் இருந்தது. பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக எனக்கு ரொம்பவே பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அம்சமாக பார்க்கும்போதே கண்ணை கவர்ற மாதிரி நல்லாவே இருந்தது. இது மாதிரிலாம் விற்குமான்னு எனக்கே தெரியலை. ஆனால் அந்த டைம் நான் பார்த்தனால இல்லை எனக்கு புதுசாக இருக்கா அது என்னன்னு எனக்கு தெரியலை சரியாக. இந்த சைடு ஃபுல்லாகவே யானை பொம்மை, இது மாதிரி இந்த சின்ன சின்ன கட்டில் இதெல்லாம் எதுக்கு வச்சுக்குவாங்கன்னு தெரியலை எனக்கு. அது சரியாக தெரிஞ்சவங்க எனக்கு வந்து கமெண்டில் தெரிவிங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஒரு பார்க்குறதுக்கு நல்லா ஒரு சூப்பராகவே இருந்தது. இதெல்லாம் கோயிலுக்கு வச்சுக்குவாங்க போலக்கு. எனக்கு இது புதுசாக தான் இருந்தது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் வந்து எல்லாமே செம்பு பாத்திரம், பித்தளை பாத்திரம், இதெல்லாம் எல்லாமே ஃபுல்லாக சாமி சிலைகள் உழைக்கு. ஆனால் வந்து பார்க்கும்போதே நல்லாவே இருந்தது. இது வாங்கிட்டு இருந்தாங்க. நானும் போய் சரி என்னன்னு பார்த்தோம், அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இது எல்லாமே ஃபுல்லாக பித்தளைகள். இந்த சைடு உள்ளதெல்லாம் சாமி. இந்த சாமி இது என்ன சாமின்னு தெரியலை. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போதே அருமையாக பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து எனக்கு ரொம்ப இது மாதிரிலாம் செஞ்சுருப்பாங்களானே எனக்கு தோணுச்சு. இந்த சைடு வந்து யானை பொம்மை, யானை, இந்த பசுமாடு, இது மாதிரி குதிரை, இதெல்லாம் வந்து பித்தளையிலேயே செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராகவே இருந்தது. யானை பொம்மையெல்லாம் பார்த்தா அவ்வளோ சூப்பராகவே இருந்துச்சு. நல்லா தந்தங்கள்லாம் வச்சு பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது.
அந்த தூக்குச்சட்டி இதுனா செம்மையாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பித்தளை தூக்குச்சட்டி.
அந்த காலத்தில் உள்ள பொருள் எல்லாமே நம்ம அம்மம்மா பாட்டி காலத்து பொருள் அம்புட்டுமே அனைத்து பொருளுமே நம்ம வாங்கலாம். அவளுக்கு நம்ம அதை பார்த்தோம்னாவே எனக்கு பிரமிப்பாகவும் சூப்பராகவும் இருந்தது. ஆமாம், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணணும் மங்களன் மங்களுக்கு. நீங்களும் வந்து திருச்சியா இல்லை புதுக்கோட்டை எந்த ஏரியாவில் இருந்தாலும் ஒரு டைம் போய் விசிட் பண்ணுங்கள். பொருள்லாம் ரொம்பவே கம்மியாகவே இருந்தது, சூப்பராகவே இருந்தது. பர்ச்சேஸ் போனால் நம்ம நல்லா ஒரு இதாக நம்ம வாங்கிட்டு வரலாம்.
இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்ப்போம் பாருங்கள். அப்படியே நாங்கள் எல்லாமே வாங்கிட்டு பில் போட்டு
எல்லோரும் வாங்கிட்டு பில் போட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங். Bye bye friends.
bye friends, thank you.